200 கோடி ஊழல் வெளியில தெரிஞ்சிருக்கு. அந்த 6215 கோடி ரூபாயில எத்தனை கோடி ஊழல் நடந்திருக்கு தெரியுமா? அமைச்சர் மூர்த்திக்கும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் அமைச்சர் நேருவுக்கும் தெரியாமலா இத்தனை கோடி ஊழல் நடந்திருக்கு? இந்த கேள்விகள் மட்டும் இல்ல, மதுரையில இப்ப இன்னொரு ஹாட் டாபிக் ஓடிக்கிட்டு இருக்கு. அமைச்சர் ஒருத்தர் தனக்கு வேண்டியவங்களை மேயரா கொண்டு வரத்தான் இந்த 200 கோடி ஊழலே வெளியில வந்திருக்கு. அங்க பாத்தீங்களா, மூர்த்தி பழனிவேல் தியாகராஜன் ரெண்டு பேரும் இந்த 200 கோடி ஊழல்ல தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு மதுரை முழுக்க பேச்சா இருக்கு. அமைச்சருக்கு வேண்டியவங்க யாரா இருக்கும்னு தேடி பார்த்தா புது மேயர் லிஸ்ட்ல 4-5 பேர் இருக்காங்க. மதுரை மாநகராட்சி சொத்து வரியில 150 கோடி முறைகேடு, 8 பேர் கைது, 5 பேர் சஸ்பெண்ட், 7 பேர் ராஜினாமா. இப்படி வந்த செய்தி மட்டும்தான் வெளியில சொல்லப்பட்டுச்சு. மூடி மறைக்கப்பட்ட பல செய்திகள் உள்ள இருக்குதான். மண்டல குழு தலைவர்களாயிருந்த சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவிதா, வாசுகி, நிலைக்குழு தலைவர்களா இருந்த விஜயலட்சுமி, மூவேந்திரன், இந்த 7 பேருமே திமுக கவுன்சிலர்கள். ஊழல் புகார்ல கைதாகும் முன்னாடி ராஜினாமா செய்ய சொல்லிட்டாங்க. ஊழல்ல தொடர்புடைய 55 பேரும் விசாரணை வலயத்துல இருக்காங்க. மத்திய அரசோட வருமான வரித்துறை, அமலாக்கத்துறையும் அமைச்சர்களின் தொடர்பு பற்றி ரூட் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு இடையில தான் அமைச்சர்களோட ஆடுபுலி அரசியல் ஆட்டமும் நடந்திருக்கு. மேயர் இந்திராணிக்கு டெண்டர் ஊழல்ல மட்டும் இல்ல, சொத்து வரி ஊழல்லையும் பங்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுதான் இந்திராணியோட கணவர் வக்கீல் பொன்வசந்த திமுகவை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ மேயர் கைது செய்யப்பட்டா அடுத்த மேயர் யாருங்கிற போட்டியில தான் அமைச்சர்களோட நேரடி தலையீடே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. மேயர் இந்திராணியோட கணவர் பொன்வசந்த் PTR Palanivel தியாகராஜனுக்கு நெருக்கமானவர். அந்த தைரியத்துல தான் டெண்டர் முறைகேட்டுல அமைச்சர் KN நேருவை பொன்வசந்த் ஓவர்டேக் பண்ணாருன்னு சொல்றாங்க. திமுக கவுன்சிலர்கள் 7 பேரு கட்சி நடவடிக்கை காரணமா ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இப்போ திமுகவுக்கு மதுரை மண்டல பொறுப்புல அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்காரு. ஆனா 7 திமுக கவுன்சிலர்களையும் விசாரிக்கும் போது அமைச்சர் தங்கம் தென்னரசு அந்த இடத்துல இல்லையா. அமைச்சர்கள் KN Nehru, Murthy, Palanivel Thiagarajan 3 பேர் தான் ராஜினாமா செய்யுங்க, இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு மண்டல தலைவர்களை மிரட்டி இருக்காங்க. கட்சிக்கு மண்டல பொறுப்புல இருக்கிற தங்கம் தென்னரசு ஏன் அந்த இடத்துல இல்லைன்னு விசாரிச்சா, மேயர் இந்திராணியோட சீட் காலியான உடனே புது மேயர் வரப்போறாங்க. அந்த புது மேயர் அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் திமுக MP தமிழச்சி தங்கபாண்டியனுக்கும் நெருங்கிய உறவினரான ரோஹிணி தான்னு சொல்றாங்க. ஆணையூர் திமுக நிர்வாகி பொம்மத்தேவனுடைய மகள் தான் ரோஹிணி. திமுகவின் பொம்மத்தேவன் அமைச்சர் மூர்த்தியோட பினாமின்னு சொல்லுவாங்க. ரியல் எஸ்டேட், கல்குவாரி, கிரஷர் எல்லாத்தையும் பொம்மத்தேவன் பேர்ல அமைச்சர் மூர்த்தி நடத்துறதா ஒரு பேச்சும் இருக்கு. ரோஹிணி பொம்மத்தேவன் மேயரா கொண்டு வரப்பட்டா PTR overtake பண்ணி மாநகராட்சியை கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடலாம்னு மூர்த்தி போட்ட பிளானா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆனா ரோஹிணி தங்கம் தென்னரசுக்கு உறவினரா இருக்கிறதால நாம சொல்றத கேட்காம இருக்கவும் சான்ஸ் இருக்குன்னு அடுத்த சாய்ஸா வாசுகி பேரை லிஸ்ட்ல வச்சிருக்காராம் மூர்த்தி. வாசுகி கணவர் சசிகுமார் அமைச்சர் ஏவவேலுவோட தொடர்புல இருக்கிறதால மேலிடத்து குடும்பம் மூலமா ஈஸியா காரியம் சாதிக்கலாம்னு மூர்த்தி பிளான் போட்டதா பேசுறாங்க. வாசுகி மேயரா வரும்போது திருப்பாலை சசிகுமார் தன்னோட பழைய தொடர்பு மூலமா அமைச்சர் ராஜகண்ணப்பன் கூட அடிக்கடி சந்திக்க வாய்ப்பும் இருக்கு. ராஜகண்ணப்பன் உறவினரான வாசுகி சசிகுமார் மேயரா வந்தா சரியா இருக்குமான்னு கூட இருக்கிற கட்சிக்காரங்கள்ட்டையும் மூர்த்தி ஆலோசனை செஞ்சிருக்காரு. ஆணையூர் 17வது வார்டு ரோஹிணி பொம்மதேவனா, நாராயணபுரம் 5வது வார்டு வாசுகி சசிகுமாரான நடக்கிற மேயர் பதவிக்கான போட்டிக்கு மத்தியில அமைச்சர் PTR Palanivel Thiagarajan ஆதரவோட மறுபடியும் ஒரு முயற்சி செய்வோம்னு 60வது வார்டு பாமா முருகன் மேயர் போட்டியில இருக்கிறாங்க. அமைச்சர் ஏவ வேலுவின் ஆதரவாளர் மேலிடத்துக்கு நெருக்கமானவங்களோட தொடர்புன்னு சொல்லி திமுக நிர்வாகி முருகானந்தம் மருமகளான 79வது வார்டு கவுன்சிலர் லக்ஷிகா ஸ்ரீ பேரும் சத்தம் இல்லாம திமுக குடும்ப மேலிடத்தோட பரிந்துரையில இருக்குதான். லக்ஷிகா ஸ்ரீ மேயராக்கப்பட்டா மதுரையில சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது மாநகராட்சி மீதான ஊழல் புகார்களுக்கு இடம் இருக்காதுன்னு சென்னையில இருந்து மதுரைக்கு சொல்றாங்களாம். அமைச்சர்களின் ஆடுபுலி ஆட்டத்துல சிக்காம ஒரு மேயரை கொண்டு வர்றது இயலாத காரியம். இப்போதைக்கு திமுக கவுன்சிலர்கள் ஜெயிலுக்கு போகாம காப்பாத்துற வேலையை மட்டும் பார்ப்போம், அப்புறமா கூடி பேசி சண்டை இல்லாத அளவுக்கு புது மேயரை கொண்டு வருவோம்னு திமுக முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஆனாலும் கடைசி வரைக்கும் அந்த கோடிகளை கொள்ளையடிச்ச அமைச்சர்களை வெளியில சொல்ல மாட்டீங்களான்னு கேக்குறாங்க மதுரை மாநகர மக்கள். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.